மங்களம் ஊராட்சி தானம்மா இந்த பகுதி? அது மங்களம் ஊராட்சி. இந்த மங்களம் ஊராட்சிய பேரூராட்சி ஆக்கணும்னு எல்லாரும் கேக்குறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பத்தாயிரம் பேர் இங்க வாழறாங்க. பேரூராட்சி ஆக்கணுமா? பேரூராட்சி ஆக்கணும்ன்றது உங்களுடைய இது. பேரூராட்சி ஆக்கிட்டா இந்த இன்னும் நல்ல வசதி கிடைக்கும். அப்படிலாம் மனப்பால் குடிச்சிடாதீங்க. பேரூராட்சி நாங்க மங்களம் ஊராட்சியை பேரூராட்சியாக அவர்கள் தரம் உயர்த்தினாலும் அடிப்படை வசதிங்க, தண்ணீரோ சாலை வசதியோ பேருந்து வசதியோ கல்லூரியோ பள்ளிக்கூடம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. வரியை மட்டும்தான் உயர்த்துவாங்க. பேரூராட்சி ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? வரி உயர்த்துவாங்க. ரோடு, சாலை வரி, தண்ணி வரி, மின்சாரம் எல்லாமே விலைதான் ஏறுமே தவிர பேரூராட்சியா உயர்த்திட்டு அறிவிப்போடு நிறுத்துவாங்க. அறிவிப்போடு நிறுத்துவது இவங்க மிகப்பெரிய வாடிக்கை. வெறும் அறிவிப்பு. செங்கலை மட்டும் வைத்து விட்டு மருத்துவ கல்லூரி திறந்துட்டோன்வாங்க. ஒரே செங்கலை கொண்டு போய் ஒன்பது இடத்துல வச்சிருவாங்க. வச்சுட்டு பெரிய போட்டோ போட்டு பயங்கர விமரிசையாக கிராண்டா ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா அங்க கல்லூரியும் வராது, மருத்துவ கல்லூரியும் வராது. இங்க விவசாயத்துக்கு ஒரு அக்ரி அக்ரி படிப்புன்னா எல்லாருமே படிக்கிறீங்க. இந்த பொம்பளை பசங்களாம் நான் பாக்குறேன், எல்லாருமே அக்ரி படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஆனா அக்ரி அந்த படிப்பு படிப்பதற்கு கூட இங்க ஒரு கல்லூரி, அரசு கல்லூரி கிடையாது, அரசு பல்கலைக்கழகம் கிடையாது, எதுவுமே கிடையாது இங்க. ஆனா இது வந்து இந்த மாவட்டத்தை அவ்வளோ பெரிய விவசாய மாவட்டம், அந்த மாதிரி வசதியெல்லாம் எதுவுமே அவர்கள் செய்து கொடுக்கவில்லை. வெறும் ஒயின் ஷாப்பை திறந்து விட்டுட்டாங்க. போதை பழக்கம் அதுக்கு மேல பள்ளிக்கூட முன்ன பெரிய நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம், நம்ம வீட்டுல இருக்கிற ஆண் மக்கள், நம்ம நம்மளுடைய தாய் அப்பாவா இருக்கட்டுமோ இல்ல தந்தைமார்கள், கூட பிறந்த அண்ணன் தம்பி, கணவன் எல்லாருமே வந்து இப்பொழுது குடிப்பழக்கத்தை அடிமையாயிட்டாங்க. அடுத்தது நம்ம வீட்டுல பாக்கி இருக்கிறது சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்கள போதை பழக்கத்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்துல போதை பழக்கம் அவ்வளோ இருக்கு சின்ன பசங்களுக்கு. போதை போதை பாக்கு சாப்பிட்டா தெரியவே தெரியாது, வாசனை கூட வராது, எதுவுமே தெரியாது. ரொம்ப பாவம் அந்த குழந்தைங்க, என்ன ஆகும்? இந்த மாதிரி தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்னால எத்தனையோ திருவண்ணாமலை மாவட்டத்துல பெண்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறது.